வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ சாச்சனாவை வெளியேற்ற பிக் பாஸ் திட்டமா அப்படின்லாம் ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அதற்கான காரணங்கள் என்ன? அஃபீஷியல் ஓட்டிங்ல சாச்சனா தான் கடைசியில் இருக்காங்க. பட் இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்குமா அப்படிங்கிறது இன்று மாலைக்குள் தெரிந்துவிடும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து சாச்சனா அப்படி என்னதான்பா பண்ணாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? பெருசா ஒன்றும் பண்ணல. பட் அது அதாவது கேம் நீங்க சுனிதா கம்பேர் பண்ணும்போது பெட்டர் தான் சாச்சனா. அதே போல் ஆனந்தியை கம்பேர் பண்ணும்போது ஆனந்தி பெட்டர். சாச்சனா வந்து வெளில போகலாம் அப்படிங்கிறச்சு யார் இந்த 3 பேர்ல வெளில போக போறாங்க? ஒருவேளை டபுள் எவிக்ஷனா இருந்தா யார் அந்த 2 பேர் அப்படிங்கிறது. ஒருவேளை ஆனந்தி வந்து கொஞ்சம் கண்டென்ட் கொடுக்குறாங்கிறதுனால சுனிதாவையும் சாச்சனாவையும் தூக்குவாங்களா டபுள் எவிக்ஷனா இருந்தா? ஆர் சாச்சனா மட்டும் வெளியேற்ற போறாங்களா அப்படின்னு பல விஷயங்கள் நம்ம பேச போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ ஓட்டிங் பார்த்துடலாமா? ஏன்னா ஓட்டிங்ல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. Official voting and unofficial voting ரெண்டுமே இருக்கு. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சாச்சனா தான் கொஞ்சம் வீக்கா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. அஃபீஷியலையும் சரி அன்அஃபீஷியலையும் சரி. அதுக்கு காரணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்களும் இருக்கு, அதையும் பேசலாம். ஸோ லைவ் அப்டேட் நம்ம 9 மணிக்கு நான் லைவ் போட்டிருக்கேன். 9 மணிக்கு ஆரம்பிக்கிறோம், இல்லை 9:30 மணிக்கு ஆரம்பிச்சிடலாம். ஆரம்பிச்சு தெரிவிக்க விடுவோம். அதுக்கு முன்னாடி ஓகே, சுனிதா லாஸ்ட்ல இருக்காங்க ஓட்டிங்ல, அன்அஃபீஷியல் ஓட்டிங்ல 24,800 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கு மேல 24,900 ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஒரு 100 ஓட்டு அதிகமா ஆனந்தி. ரஞ்சித்து கணக்குல இல்லை, அவர் விட்டுருங்க. சாச்சனா 25,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. எல்லாம் 100 100 ஓட்டு வித்தியாசம் தாங்க, பெரிய ஓட்டு வித்தியாசம்லாம் கிடையாது. சாச்சனாக்கும் ஆனந்திக்கும் 250 240 ஓட்டு வித்தியாசம், அவ்வளவுதான். சுனிதாவுக்கும் ஆனந்திக்கும் ஒரு 100 ஓட்டு வித்தியாசம். சாச்சனாவுக்கும் பவித்ராவுக்கும் ஒரு 1800 ஓட்டு வித்தியாசம். பவித்ரா 26,900 ஓட்டுல இருக்காங்க. அதுக்கு மேல அருண் இருக்காரு, 27,600 ஓட்டு இருக்காரு. அதுக்கு மேல Anshita இருக்காங்க, 27,828. அன்ஷிதாக்கு நல்ல ஓட்டு வந்திருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கடந்து வந்த பாதைக்கு அப்புறம் அவங்களுக்கு ஓட்டு விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். I think so. Deepak 8.12%, 35,692 ஓட்டு. ஸோ இந்த 8% ஓட்டு வச்சிருக்கவங்களாம் டாப் 5ல கிடையவே கிடையாதுங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், டாப் 5ல இருக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10-12% ஓட்டாவது இருக்கணும். ஜாக்குலின் இருக்கு, சௌந்தர்யாவுக்கு இருக்கு, விஷாலுக்கு இருக்கு, முத்துக்குமரன் இருக்கு. வேற யாருக்காவது இருக்கா? ஒருவேளை இப்ப வைல்ட் கார்டில் வந்தவங்க யாருக்காவது இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம அடுத்த வாரம் ஓட்டிங்கை பார்த்துட்டு நம்ம டிசைட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம். இதன் அடிப்படையில் பார்த்தா இங்க டாப் 3 டாப் 5ல 3 பேர் இருக்காங்க, முத்துக்குமரன், விஷால், ஜாக்குலின். சௌந்தர்யா கண்டிப்பா வந்துருவாங்க. ஸோ 5வது ஆள் 6வது ஆள் யாரு அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ ஜாக்குலின் வந்து 11.41% இருக்காங்க, 50,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க.
விஷால் வந்து 63,000 ஓட்டு வாங்கியிருக்காரு, 14.37%. முத்துக்குமரன் 24.62%, 1,08,185 ஓட்டு வாங்கியிருக்காரு. ஸோ சுனிதா, ஆனந்தி, சாச்சனா இந்த 3 பேர் தான் கடைசி 3 இடத்துல இருக்காங்க. ஸோ எது எப்போனா என்னன்னா நடக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இருக்கு. அதாவது இப்போ ஆனந்தி ஓரளவு கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு கூட வச்சுக்கலாம். சுனிதா இந்த வாரம் ஒன்றும் பெருசாவே பண்ணலைங்க, ஒன்றும் பேசவே இல்லை. சும்மா அங்கங்க ஏதோ ஒரு இது பேசுறாங்களே தவிர வேற எதுவும் பெருசா பண்ணல. சாச்சனா கொஞ்சம் சண்டை போட்டிருக்காங்க இவங்களோட, அவங்க பேர் என்ன, நம்ம சௌந்தர்யாவோட கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க கொடுத்துருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல. அதே போல பவித்ராவும் பெருசா இன்டகிரேட் ஆளுங்க, ஒரு பெரிய பெரிய கண்டென்ட் கொடுத்தாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. அருண் ஆக்சுவலா கேப்டன் ஆயிட்டார் அடுத்த வாரத்துக்கு. பட் இந்த வாரம் அவர் வெளியே போற வாய்ப்பு கிடையாது. ஸோ அதனால அடுத்த வாரம் நோ நாமினேஷன் அருண். Anshita கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி 5வது இடத்துக்கு போயிட்டாங்க, ஆச்சரியமா இருக்கு. 6.33%. தீபக் 4வது இடம். இவங்கெல்லாம் வந்து இந்த தீபக், Anshita, அருண், பவித்ரா, சாச்சனா, ஆனந்தி, சுனிதா 8 பேர் இருக்காங்க போற லிஸ்ட்ல. இதெல்லாம் புதுசா வந்த 6 பேர்ல எத்தனை பேர் இருக்காங்க அந்த லிஸ்ட்ல இருக்காங்கன்னு தெரியல. ஸோ இந்த டாப் 10 லிஸ்ட்டு கொஞ்சம் தடுமாறிட்டு தான் இருக்கு. காரணம் யாரு கண்டென்ட் கொடுக்க போறா அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி இல்லாம இருக்கு. யாருக்கு ஓட்டு போடுறது முத்துக்குமரனை தவிர அப்படிங்கிற மாதிரி இருக்கு, சௌந்தர்யாவுக்கு தவிர அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதே போல விஷாலுக்கும் ஓட்டு ரொம்ப குறைவா தான் இருக்கு. அதனால முத்துக்குமரன் லீடிங்ல இருக்காரு அப்படிங்கறத பார்க்க முடியுது. முத்துக்குமரன் இந்த வாரம் வந்து ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கினார், நீங்க பார்த்திருப்பீங்க. அவங்களும் தர்ஷினிங்கிற ஒரு பொண்ணும். அதுக்கு என்ன காரணங்கிறத சொல்லிடுறேன். ஒருவேளை முத்துக்குமரன் வந்து இன்னும் இதே மாதிரி இருந்தாருன்னா கொஞ்சம் படிப்படியா அவரோட ஓட்டுகள் குறையும். பட் நல்லா விளையாடுனா அடுத்தடுத்து போகும். இவங்க சௌந்தர்யா கூட சொன்னாங்க, எனக்கும் உனக்கு தான் போட்டி அப்படின்னாங்க. அம்மா நீ வந்துட்டோமா எனக்கு தெரியுமே அப்படின்னாரு முத்துக்குமரன். அதே போல விஷாலும் வந்து முதலிடத்தை நோக்கி நகரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. ஆனா விஷாலுக்கான இடம் வந்து ஓட்டு வந்து பர்சன்டேஜ் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அவர் இன்னும் நிறைய விளையாடணும், நிறைய சேலஞ்ச் இருக்கு. அதாவதுங்க நம்ம கொடுக்குற கண்டென்ட் போதாது அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. இப்ப சௌந்தர்யாவுக்கு வந்து ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கு. இந்த போன வாரம் இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்லையா பண்றாங்க. ஒரு அடுத்தடுத்த வாரங்கள் அது நல்ல அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் போது அந்த ஃபர்ஸ்ட் டாப் 2ல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம், சொல்ல முடியாது. அதே போல இப்ப வைல்ட் கார்டு என்ட்ரிஸ்ல வந்தவங்க யாரு ஜொலிக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. சிவகுமார், ராணவ், ராயன் மேல எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு. அவர் தீபக் அளவுக்கு வாங்குவாரா ஓட்டுங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் நம்ம இவரு இந்த பக்கம் வந்து வர்ஷினி, ரியா அண்டு இவங்க மஞ்சரி ஓரளவுக்கு ஓட்டு வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன், இவங்க மாதிரி நம்ம முத்துக்குமரன் மாதிரி. பட் அவங்க டாப் 5 டாப் 6ல வருவாங்களா? ஏன்னா தர்ஷிகாலாம் பெருசா ஓட்டு இருக்காதோன்னு தான் எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா அவங்க பெருசா எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. பட் ஓட்டிங்ல நீங்க வாரத்துல ஒரு தடவை, 2 தடவை, 2 வாரத்துக்கு ஒரு தடவை, 3 வாரத்துக்கு ஒரு தடவை வரலன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மக்கள் மறந்துடுவாங்க. ஸோ அதுதான் நீங்க அப்ப கான்ட்ரவர்ஷியா எதுவும் பண்ணலைன்னு அர்த்தம். மக்கள் ஓட்டிங் வரீங்க அப்படின்னா நீங்க மக்கள் ஓட்டு போட தயாரா இருக்காங்க அப்படின்னா நீங்க வந்து ஏதோ கண்டென்ட் பண்றீங்கன்னு அர்த்தம். நீங்க உள்ள சிவின் அதனாலதான் வந்து டாப் 5ல வந்து 3 கொடுத்தாங்க. பட் அது கூட இது மனிப்புலேட்டட் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவங்க ஓட்டிங்ல வரல, ரெண்டே தடவை தான் வந்தாங்க ஓட்டிங்ல. மூணாவது தடவை ஃபைனல் ஓட்டிங் வந்தாங்க, அவ்வளவுதான். பட் அந்த மாதிரி இருந்தா ஓட்டு விழாது, ஜெயிக்கவும் முடியாதுங்க. நீங்க கான்ட்ரவர்ஷியலா பண்ற யாரோ ஒருத்தர் வார வாரம் உங்களை நாமினேட் பண்ணணும். சௌந்தர்யாவுக்கு 2 வாரமா ஓட்டு இது இல்லை, லிஸ்ட் வரல. பட் இந்த வாரம் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க மேலே சில கோபங்கள் எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா? அது கண்டிப்பா இருக்கும். அது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பார்க்கலாம். அதாவது ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோங்கிறது இல்லைங்க, அவங்க உள்ள இருக்கிற கண்டஸ்ட் நாமினேட் பண்ணா மட்டும்தான் நீங்க பண்ண முடியும் இல்லையா? ஸோ அது ஒரு முக்கியமான பாயிண்டா இருக்கு. பட் முத்து ரொம்ப சிறப்பான ஒரு மனிதர். என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். ஏன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு அது ரொம்ப யோசிச்சு தான் பண்றாரு. சில இடங்கள்ல மாட்டிக்கிறாரு. அதாவதுங்க, நிறைய கண்டென்ட் கொடுக்கும்போது நீங்க ஒரு 10 விஷயம் பண்ணும்போது ஒரு 3 விஷயம் விமர்சனத்துக்கு உள்ளாகும். அதுக்கு நம்ம எல்லாரும் தயாரா இருக்கணும். இவங்க முத்துக்குமாரா இருந்தாலும் சரி, ஜாக்குலினுக்கு அதே மாதிரி தான். அது ஜாக்குலினும் கண்டென்ட் கொடுக்குறாங்க. அது இப்போ இந்த டீ மேட்ரு, அதுக்கப்புறம் அந்த மிடில் கிளாஸ் மேட்ரு அப்படின்னு சொல்லி ஜாக்குலினுமே விமர்சனத்துக்கு உள்ளாராங்க. காரணம் என்னன்னா அவங்க கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதுல ஒண்ணு ஏதோ ஒரு கான்ட்ரவர்சி ஆகுது, 3-4 விஷயம் கான்ட்ரவர்சி ஆகுது. அதுக்கப்புறம் வந்து அருண் இப்பதான் கொஞ்சம் மேல வராரு. பட் அருண் அந்த டாப் 6ல வந்துருவாரா அப்படிங்கிறது நம்ம 7வது வாரம் இல்லை 8வது வாரம் சொல்லிடலாம். அந்த வைல்ட் கார்டு வந்ததால கொஞ்சம் கன்ஃபியூஷன். ஏன்னா அவங்களோட ஓட்டிங் அசட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நம்ம டிசைட் பண்ணலாம்னு சொன்னோம், வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி எல்லாம் சூப்பரா போயிட்டு இருக்கு. ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஆனந்தி, சாச்சனா, சுனிதா இந்த 3 பேர்ல ஒருவரோ அல்லது இருவரோ போக போறாங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நம்ம இன்று இரவுக்குள்ள சொல்லிடலாம். நாளைக்கு தான் Elimination இருக்கும். ஒருவேளை இன்னைக்கு ஒரு Elimination, நாளைக்கு ஒரு Elimination பண்ணாலும் வாய்ப்பு இருக்கு. ஸோ என்ன பண்ண போறாங்க பிக் பாஸ் டீம் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone.